Taste Daily.
Chennai வான்வெளியில் சாகசம் காட்டும் விமானப்படை விமானங்களை பொதுமக்கள் ரசித்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இந்திய விமானப்படை தினத்தை முன்னிட்டு நடைபெறும் விமானப்படை அணிவகுப்பு நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சென்னை மெரினா கடற்கரையில் வரும் ஆறாம் தேதி விமான சாகச நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதில் தமிழக ஆளுநர், முதலமைச்சர், விமானப்படை தலைவர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்திய விமானப்படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் எட்டாம் தேதி நிறுவப்பட்டது. இதையடுத்து ஆண்டுதோறும் அக்டோபர் எட்டாம் தேதியன்று நாடு முழுவதும் உள்ள இந்திய விமானப்படை தளங்கள் மற்றும் விமான நிலையங்களில் இந்திய விமானப்படை தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வரும் அக்டோபர் எட்டாம் தேதி தொன்னூற்று இரண்டாவது இந்திய விமானப்படை தினம் நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. மேலும் ஒவ்வொரு இந்திய விமானப்படை தினத்தன்றும் டெல்லியில் விமானப்படை சாகசங்கள், அணிவகுப்பு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை இந்திய விமானப்படை வீரர்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் தற்போதைய தொன்னூற்று இரண்டாவது இந்திய விமானப்படை தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் ஏர் ஷோ எனப்படும் விமான சாகச நிகழ்ச்சி நடத்த திட்டமிடப்பட்டு இதற்காக அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை சென்னை மெரினா கடற்கரையில் விமான சாகச ஒத்திகை நிகழ்ச்சிகளும் சென்னை தாம்பரம் விமானப்படை பயிற்சி மையத்தில் அணிவகுப்பு பயிற்சியும் நடத்தப்படுகிறது. இத்தகைய சூழலில்தான் நேற்று முதல் மதிய வேளைகளில் விமான சாகச ஒத்திகை நிகழ்ச்சிகள் நிகழ்த்தப்பட்டு வருகிறது. இதற்காக அந்த கால இடைவெளியில் சென்னை விமான நிலைய வான்வழி பாதைகள் மூடப்பட்டு விமான சேவைகள் நிறுத்தப்படுகின்றது. மேலும் வரும் ஆறாம் தேதி வரை சென்னை மெரினா பகுதி சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நடத்தப்பட்டு வரும் விமான சாகச நிகழ்வுகளை அப்பகுதி மக்கள் கண்டு ரசித்து வருகின்றனர்.